இன்றைக்கு சமூகம் சந்தித்து வருகிற உடல் சார்ந்த நோய்கள், உடல் சார்ந்த நோய்கள், எலும்புக்கும் சதைக்குமான நோய்கள், அதற்கான நிவாரணம் இன்றைக்கு மருத்துவர்களால் செய்யப்படுகிறது. உள்ளம் சார்ந்த நோய்களுக்கு என்ன நிவாரணம்? அன்பிற்குரியவர்களே, பெருமை இந்த உம்மத்தை விட்டு போகவில்லை. உள்ளம் சார்ந்த நோய்கள், பொறாமை, பகைமை, கோபம், காமம், இது போன்ற நோய்கள் இன்றைக்கு இந்த சமூகத்தை ஆட்டி படைத்தன. விஞ்ஞானம் வளர்ந்த காலத்தில் இன்றைக்கு இந்த நோய்களுக்கான நிவாரணம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். இந்த நான்கு நிவாரணங்களை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உடல் சார்ந்த நோயினால் தான் நிறைய பிரச்சனைகள். உடல் சார்ந்த நோய் அவனை மட்டும் பாதிக்கும், ஆனால் உள்ளம் சார்ந்த நோய் மற்றவர்களை பாதிக்கும். ஒரு வீட்டிலே ஒருவன் பொறாமை கொள்கிறான் என்றால் அவனுக்கும் பாதிப்பு, மற்றவர்களுக்கும் பாதிப்பு. கோபத்தால் அவனுக்கும் பாதிப்பு, மற்றவர்களுக்கும் பாதிப்பு. பெருமை இப்லீஸை கீழே இறக்கியது. பொறாமை குணம்தான் பனூ இஸ்ரவேலர்களை ஹக்கை ஏற்றுக்கொள்ள மறுக்க வைத்தது இந்த பொறாமை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆஜராவுக்கு பிறந்ததில்லை, ஆனால் நாங்கள் எல்லாம் இஸ்லாம் சாராவுக்கு பிறந்ததில்லை. குலப்பெருமை. சாரா உயர்குலத்து பெண்மணி, அதன் மூலமாக இஸ்லாம் வந்தார்கள், நாங்கள் உயர்ந்தவர்கள். ஆஜரா அடிமை, அடிமையின் மகன் இஸ்மாயில், இஸ்மாயிலில் இருந்து வந்தவர் முஹம்மது. அவரை நாங்கள் எப்படி ஏற்பது என்ற குலப்பெருமை பொறாமையாக மாறுகிறது. இந்த உள்ள நோய் இன்று வரைக்கும் பகைமையை தருகிறது. இன்று வரைக்கும் யூதர்கள் இஸ்லாமியர்களை எதிர்ப்பதற்கான காரணம் பொறாமை. இந்த நோய்களுக்கு, உள்ள நோய்களுக்கு நிவாரணம் என்ன? குர்ஆன் சொல்லுகிறது, ஷிஃபாவுல் லிமா ஃபி சுதூர், ஷிஃபாவுல் லிமா ஃபி சுதூர். உள்ள நோய்களுக்கான நிவாரணம் குர்ஆனில் மட்டும்தான் இருக்கிறது. இந்த உள்ள நோய்களுக்கான நிவாரணம் என்ன? கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு நிவாரணங்களை கொடுத்தார்கள். அந்த நான்கை மட்டுமே உங்களிடத்திலே பகிரப் போகிறோம். ஆனால் இன்றைக்கு அந்த உம்மத்தை கடைபிடிக்கிறதா? முதல் நிவாரணம், உள்ள நோய்க்கான நிவாரணம் தொழுகை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு பொருளின் அழுக்கை நீக்குவதற்கு ஒரு சாதனம் இருக்கிறது. உடம்பிலே அழுக்கப்பட்ட சோப்பு இருக்கிறது, ஆடையிலே அழுக்கப்பட்ட அதற்கென்று ஒரு சோப்பு இருக்கிறது, வண்டியிலே அழுக்கப்பட்ட சர்வீஸ் இருக்கிறது, கண்ணாடியில் அழுக்கப்பட்ட சொல்யூஷன் இருக்கிறது. உள்ளம் அழுக்கடைந்த என்ன செய்வது? சோப்பை கரைத்து குடிப்பதா? உள்ளம் அழுக்கடைந்து விட்டால் என்ன செய்வது? பெருமானார் சொன்னார்கள், இந்த ஸலாத்த தகுத்து சகாயா, உள்ளத்தின் அழுக்கை நீக்குகிற ஆற்றலை அல்லாஹ் தொழுகையில் வைத்திருக்கிறான். இந்த தொழுகையில் இந்த உம்மத் எவ்வளவு கவனத்தோடு இருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ரமலானிலே சீசனுக்கு வந்த பறவைகளை போல வந்தோம்.
ரமலான் முடிந்தது, சீசன் முடிந்தது, பறவைகள் பறந்தது. ஜுமாவுக்கு மட்டும் ஒன்று சேர்கிறது, பிறகு பறந்து விடுகிறது. உள்ள நோய்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்றால் எப்படி கிடைக்கும்? அன்பிற்குரியவர்களே, இரண்டு இதயங்களை இன்றைக்கு ஒட்ட வைக்க முடியாதா? பகைமை, வீட்டுக்குள்ளேயே பகைமை. ஒரு உடை வைக்கிறார்கள், ரெண்டு பேர் பகையாக இருக்கிறார்கள். இந்த பகை நீங்க என்ன வழி? இதயத்தையும் இதயத்தையும் ஒட்ட வைக்க வேண்டும். எதை கொண்டு ஒட்ட வைப்பது? இரண்டு பேப்பரை ஒட்ட வைக்க வேண்டுமானால் கம்பு தேவை. இரண்டு பிளாஸ்டிக்கை ஒட்ட வைக்க ஃபெவிகால் தேவை. இரண்டு செங்கலை ஒட்ட வைக்க சிமெண்ட் தேவை. இரண்டு இரும்பை ஒட்ட வைக்க வெல்டு தேவை. இரண்டு இதயங்களை ஒட்ட வைக்க என்ன தேவை? குர்ஆன் சொல்லுகிறது, இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹு ரஹ்மானு வுத்தா. ஈமானும் அமலும் இருந்தால், தொழுகை இருந்தால் உங்கள் இதயத்திற்குள்ளே நான் ஒட்ட வைக்கிறேன் என்கிறார் அல்லாஹ். இதயங்கள் எப்பொழுது ஒன்றுபடும்? ஒரு முப்பது நாற்பது வருடத்திற்கு முன்ன நம்முடைய வீட்டிலே ஏழ்மை மட்டும்தான் இருந்தது, வசதி ஒன்றும் இல்லை. ஆனால் தொழுகை இருந்தது, இபாதத் இருந்தது, திக்ர் இருந்தது, திலாவத் இருந்தது, எல்லாம் இருந்தது. இதயங்கள் ஒட்டி இருந்தது. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சியா பத்து பேர் எட்டு பேர் ஒன்றாக இருந்தோம். அமல் இருந்தது, இதயம் ஒன்றுபட்டது. இன்றைக்கு அமல் இல்லை, தொழுகை இல்லை, இபாதத் இல்லை, இதயங்களுக்கு மத்தியில் இணைப்பு இல்லை. இதய நோய்கள் அத்தனைக்குமான மருந்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகைக்குள்ளே இருக்கிறார். சஹாபாக்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சஹாபாக்கள் இதயம் இந்த இதயத்திற்குள்ளே எவ்வளவு அடுக்குகள் படித்து கிடக்கிறது. போட்டி, பொறாமை, பகை, அத்தனை அடுக்குகளையும் சுத்தம் செய்கிற ஆற்றல் நிறைந்த வணக்கம் தொழுகை. அல்லாஹ் அக்பர். அந்த தொழுகையிலே முழு கவனத்தோடு தொழுகிற பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் தொழுதார்கள். நிறைய வரலாறுகளை சான்றுக்கு சொல்ல முடியும். அபூ துஃபைல் ரலியல்லாஹு தஆலா கடைசியில் வஃபாத்தான சஹாபா. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களையும் கடைசியில் வஃபாத்தானவர்கள் அபூ துஃபைல் ரலியல்லாஹு தஆலா. குதிரையிலே செல்லுகிற போது கீழே விழுந்தார்கள், கால் முறிந்தது. அன்றைக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமானால் அனஸ்தீசியா கிடையாது, மதுவை குடிக்க வேண்டும். மயக்கத்தில் இருக்கிற போது காலை எடுப்பார்கள். நீங்கள் மதுவை அருந்த வேண்டும், காலை எடுக்கிறோம் சொன்னார்கள் அபூ துஃபைல் ரலியல்லாஹு தஆலா. எங்கள் கண்மணி நாயகம் வேறொரு மதுவை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நான் தொழுகையில் இருக்கிறேன், காலை அல்லாஹ் அக்பர். தொழுகையில் இருந்தார்கள், கால் எடுக்கப்பட்டது, உணர்வில்லை, தெரியவில்லை, ரப்போடு லயித்து போனார்கள். இன்றைக்கு அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஐந்தாத தொழுகையிலே பேணுதலாக ஈடுபாடோடு உள்ள தொழுகையாளிகள் உருவாக வேண்டுமே.
இந்த உருவாக்கம் உள்ள நோய்களை நீக்கிவிடும். அல்லாஹ் அக்பர். தொழுகை வெறும் இது மட்டும் இல்லை, ஆரோக்கியத்திற்கு என்ன காரணம்? தொழுகைதான். தொழுகையில இருக்க எக்ஸசைஸ் மாதிரி உலகத்தில் எதுவுமே இல்லை. ரிஸ்கை எது கொண்டு வந்து சேர்க்கும்? பெருமானார் சொன்னார்கள், தொழுகை. ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் அத்தனைக்கும் காரணம் தொழுகை. கௌசல்யா மகேந்திர அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு தஆலா அவர்கள் போய் ஒருத்தர் கேட்டார், வாழ்க்கையில நிறைய சம்பாதிக்கணும், பொருளாதாரம்னா பெருக்கணும், என்ன செய்யறது? அஞ்சு நேரம் தொழுதுருவோம், உனக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருவான்? சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறீங்க? பத்தொன்பது வருஷமா மோதினாவுக்கு பக்கத்துல இருந்தே தொழுகிறேன், ஒரு பழக்கத்துக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மோதினாவுக்கு பக்கத்துல பக்கத்தே இல்லை. கௌசல்யா சொன்னாங்கன்னா, உன் வீட்டு கதவுகள் ஜன்னல்கள் அத்தனைக்கும் பர்தா போடு, பறக்கத்து வரும்னார். போனாரு, பர்தா போட்டாரு, எல்லாம் கையை போட்டாரு, பறக்கத்து வந்தது, பொருளாதாரம் பெருகியது. கௌசல்யா வந்து கேட்டாரு, பர்தாவுக்கும் பறக்கத்துக்கு என்ன சம்பந்தம்? கௌசல்யா சொன்னாங்கன்னா, திறந்திருக்கிற கதவு ஜன்னல் வழியாக தொழாதவனின் பார்வை போனாலே பரக்கத்து போகும். தொழாதவனின் பார்வை வீட்டுக்குள்ளே போனாலே பரக்கத்து போகும் என்றால், தொழாத ஆண்கள், தொழாத பெண்கள், தொழாத இளைஞர்கள் இல்லத்தில் இருக்கிற போது எங்கே பரக்கத்து? அன்புக்குரியவர்களை, பரக்கத்து வேண்டுமா? அருள் வேண்டுமா? நியாமத்திற்கு நிலைத்திருக்க வேண்டுமா? அத்தனைக்கும் தொழுகைதான். கடந்த காலம் எப்படியோ இருக்கட்டும், வருகிற காலத்தில் ஜமாஅத்தோடு ஐந்தாறு தொழுகையை தொழுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவான். இரண்டாவது, உள்ள நோய்க்கான நிவாரணி திலாவத்து குர்ஆன். ரமலான் வந்தது குர்ஆனை தொட்டோம், ரமலான் முடிந்தது குர்ஆனை கூடினோம் என்று இல்லாமல் இமாம்களுடைய வரலாறுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா மூன்று நாளில் ஒரு குர்ஆன் முடிப்பார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா மூன்று நாள் ஒரு குர்ஆன். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வரலாறு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ரமலானில் மட்டுமல்ல, புகாரி எழுதுற வேலை எவ்வளவு பெரிய வேலை? பதினாறு ஆண்டு காலம் எழுதப்பட்ட நூல் தான் புகாரி. ஒவ்வொரு ஹதீஸுக்கும் குளித்து விட்டு ரெண்டு ரக்காத் தொழுது விட்டு எழுதுவார்கள். இவ்வளவு வேலையும் செய்திருக்கிற இமாம் புகாரி ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆன் முடிப்பார்கள். அல்ல முழுக்க எத்தனை குர்ஆன்? நம்ம ஒரு ஜூஸ் குடிக்கிறோம்ல, ஒரு ரமலான் இல்லையே, ரமலானை விடுங்கள், ரமலானுக்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் ஒரு குர்ஆன் முடித்திருக்கிறோம்னா, இப்ப குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு எப்படி இருக்கிறது? உள்ளம் சலாமத்தாக இருக்க வேண்டும், உள்ள நோய்கள் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் குர்ஆன் வேண்டுமே. அந்த குர்ஆனின் தொடர்பு எவ்வளவு தேடி பார்க்க வேண்டும். தொடர்புக்கு நிறைய மரியாதை இருக்கிறது. யாரோடு சேர்ந்து இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மரியாதை. மனிதர்கள் நல்லவர்களோடு சேர்ந்து இருந்த நல்ல மரியாதை. டைல்ஸே வாங்குறோம், வாங்குற டைல்ஸ் ஒரே டைல்ஸ் தான். அதே நூத்தி ஐம்பது ரூபாய் டைல்ஸ் பள்ளிவாசலையும் போடுகிறோம், பாத்ரூமிலும் போடுகிறோம். பாத்ரூமுக்கு செல்கிற போது அது பாத்ரூமோடு சேர்வதால் செருப்பு இல்லாமல் நுழைவதில்லை, பள்ளியோடு சேர்வதால் செருப்பு போட்டு நுழைவதில்லை. குர்ஆனோடு சேர்ந்து விட்டால் ஷிஃபாஉல் லிமா ஃபி சுதூர். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இந்த உள்ளத்திற்கு பரிபூரண நிவாரணத்தை குர்ஆன் கொடுத்தது. நம்முடைய முன்னோர்கள் குழந்தையிலிருந்தே குர்ஆனை கொடுத்தார்கள். இன்றைக்கு நாம ஸ்கூலுக்கு கொடுக்கிற ஸ்கூல் வேணும், படிப்பு வேணும் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஒரு பழக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது.
இல்லையா? பக்தியாரே காஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா டெல்லியில் அடங்கியிருக்கிறார். மூணு வயசு பக்தியாரே காஃபி. கௌசல்யா இவங்க வர்றாங்க, அஜ்மீர் நாயகம் மொஹீதீன் ஹாஜா மொஹீனுத்தீன் அஜ்மீரி வர்றாங்க. என் பையனுக்கு மூணு வயசு ஆச்சு, நீங்க வந்து அலிப்பா ஆரம்பிச்சு வைங்க. அஜ்மீர் வர்றாங்க, அஜ்மீர் நாயகம் வர்றாங்க. பிஸ்மில்லா சொல்லி தேன் தொட்டு வச்சு அல்ஹம்து சூரா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி தர மூணு வயசு குட்டி பையன் பக்தியாரே காஃபி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறாரு. அலிப்பா ஆரம்பிச்சு வைங்க போன சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறாரு. நெத்தியில முத்தமிட்டு, தம்பி வேற ஏதாவது சூரா உனக்கு தெரியுமா? குழுக்குள்ள உள்ள ஓதுற பழக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மனப்பாடம் பண்ண வச்சிருப்போம்ல, வேற ஏதாவது தெரியுமா? அவங்க நினைச்சுக்கிட்டாங்க அஜ்மீர் நாயகம் ஏதோ குழுக்குள்ள ஓதுவாரு. அந்த மூணு வயசு பையன் சொன்னாரா, சூரத்துல் பக்கரா ஓதட்டுமா? ரெண்டு ஜுசு சூரத்துல் பக்கரா ஓதட்டுமா? தம்பி சூரத்துல் பக்கராவா ஓது பார்க்கலாம். ஒரு பிழை இல்லை. மூன்று வயது அஜ்மீர் நாயகம் கட்டி அணைத்து நெத்தியில முத்தமிட்டு வலம் வந்து, தம்பி உனக்கு வேற என்னப்பா தெரியும், உனக்கு வேற என்னப்பா தெரியும்? ஆலை இம்ரான் ஓதட்டுமா? மாயிதா ஓதட்டுமா? நிசா ஓதட்டுமா? பதினெட்டு ஜுசுக்கள் மூன்று வயதில் மனனம். தம்பி இதெல்லாம் எப்படி மனப்பாடம் பண்ண? எங்க அம்மா மடியில போட்டு ஓதிக்கிட்டே இருப்பாங்க, அதை கேட்டு கேட்டு மனனம். என் தாய் மடியில் போட்டு ஒருவரை கேட்டு கேட்டு மனனம். இன்றைக்கு மடியில் போட்டு ஓதுகிற தாய்மார்களை காணவில்லைங்க. மடியில் போட்டு கொண்டு சீரியலை பார்த்து சீரழிந்து போன குடும்பங்களுக்கு மத்தியில் உள்ள நோய்களுக்கான அடிப்படை காரணம் அத்தனையும் சீரியலுக்குள் தான் ஒளிந்திருக்கிறது என்று இன்றைய விஞ்ஞானமும் கருத்துக்களும் சொல்லுகிற போது அதை தூக்கி எறிந்துவிட்டு குர்ஆனோடு தொடர்பு கொண்ட பிள்ளைகளாக நாம் மாறுகிற போது உள்ள நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அல்லாஹ் அக்பர். மூன்றாவதாக உள்ள நோய்க்கான நிவாரணமே, மூன்றாவது நிவாரணி துவா. துவா துவாவுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கிறது. உள்ளத்தில் இருக்கிற எல்லா கசடுகளையும் அகற்றுகிற ஆற்றலை அல்லாஹ் துவாவில் வைத்திருக்கிறான். அதுக்காக துவாக்கள் நாம் செய்யற திக்ர்கள் இருக்கா இல்லையா? துவாக்கள் பெரிய பங்களிப்பு. அல்லாஹ் அக்பர், பெரிய பங்களிப்பு. ஆனால் இன்றைக்கு நாம் ரப்பிடத்திலே கேட்க வெட்கப்பட்டுக் கொண்டு வேகமாக ஓடுகிற தலைமுறைகளாக நாம் மாறி போயிருக்கிறோம். சஹாபாக்கள் சில சஹாபிகள் இருந்தாங்க, மேகத்தை அணைப்பார்களா? அல்லாஹ்வோடு எவ்வளவு நெருக்கம் இருந்துச்சு. மேகத்தை அணைப்பார்கள். அதாவது அபூ ரலியல்லாஹு தஆலா, அபூ ஹுரைரா ஆச்சரியமான சஹாபி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பயங்கர ஆச்சரியமான சஹாபி. அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஆச்சரியப்படுகிறார்கள். யாரை பார்த்து? அல்லாஹ்வுல் ஹதுரமி கூப்பிடும் போதே கூப்பிடுவாங்களாம். எங்கள் காலத்தில் மூசா வருகிறார், மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்படி தண்ணியில மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணியை அடிச்சாங்கன்னா தண்ணி பாதையை விடும். அல்லாஹ்வுல் ஹதுரமி பிஸ்மில்லாஹ் சொல்லிட்டு கடல்ல நடந்து போவார் படைகளோடு. பெருமானாரின் நபித்தோழர்களில் மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் ஆற்றலை பெற்றவர்கள் அல்லாஹ்வுல் ஹதுரமி. அது அல்லாஹ்வுல் ஹதுரமிக்கு அல்லாஹ்வுக்கு உள்ள தொடர்பு எல்லா ஹதீஸ் நூல்களும் சொல்லுகிறது. மேகத்தை அணைப்பார், மேகத்தை அணைத்து நான் ஒளி செய்ய வேண்டும், எனக்கு தண்ணீர் ஒரு மேகம். மேகத்தை அணைத்து ஒளி செய்ய தண்ணீர் கேட்பார்.
அவருக்கு மட்டும் தண்ணீர் பெய்யும், இந்த இடத்திற்கு மழை வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களை கேட்டால் அந்த இடத்தில் மழை பெய்யும். இவ்வளவு ஆற்றல். காரணம் அத்தனையும் ரப்பிடத்திலே கேட்டு பெற்றார். யாரை கேட்டாலும் ரப்பு. பெண்கள் எப்படி இருந்தார்கள்? அல்லாஹ் அக்பர். கௌலா அல்லாஹ்வோடு எவ்வளவு நெருக்கம். எதை கேட்டாலும் ரப்பிடத்திலே தான். கௌலா பின்து தலைபா எதை கேட்டாலும் ரப்பிடத்திலே. உமர் ரலியல்லாஹு தஆலா நாட்டின் ஜனாதிபதி. அந்த வயசான கிழவி கௌலா கூப்பிட்டாங்க, உமரே இங்க வாங்க. உமர் ரலியல்லாஹு கூட நாலு பேர் போறாங்க. உமரே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். யாரை பார்த்து இந்த கிழவி சொல்லுது, வயசான அம்மா, உமரே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இத்தகில்லாஹ யா உமர். பக்கம் கூட வந்தவர்கள் உமரை பார்த்தா இந்த கேள்வி, அல்லாஹ்வை அஞ்சுவதை உமருக்கு நிகர் யார் இருக்கிறார்? கூட வந்தவங்க சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, அமைதியாக இருங்கள், இந்த அம்மா பேசினால் அல்லாஹ்வே கேட்கிறார். கதுசமி அல்லாஹ் கவுல அப்புறம் சொல்றாங்க, கதுசமி அல்லாஹ் இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். அல்லாஹ்வே இந்த அம்மா பேசினால் கேட்கிற போது இந்த உமர் கேட்பதற்கு என்ன இருக்கிறது? நீ பேசுமா, நான் கேட்கிறேன் என்று ரப்போடு தொடர்பு கொள்வது திக்ரிலும் துஆவிலும் தான் இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வோடு நேரடியாக ஐக்கியப்படுகிற இந்த துஆவில் நாம் என்ன சேர்த்திருக்கிறோம்? ஆரோக்கியத்தை கேட்க சொல்லி அனந்தருமானார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சமூகத்திற்கு கேட்டுவிட்டு உங்களுக்கு கேளுங்கள், ரப்பு உங்கள் துஆவை ஏற்றுக்கொள்வார் சொன்னார்கள் பெருமானார். இன்றைக்கு துஆவிலே எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ் அக்பர். நான்காவதாக தான தர்மங்கள் உள்ள நோய்களை நீக்கும். கலாக்கதிரையே மாற்றுகிற ஆற்றலை அல்லாஹ் அதற்குள் வைத்திருக்கிறார். தான தர்மங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கிற பொருளாதார சின்ன சின்ன தர்மங்கள் பெரிய பெரிய வேலையை பார்க்கும். சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன தர்மம். அல்லாஹ் அக்பர். எத்தனை வரலாறுகள் சான்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானோட தான தர்மம் முடிஞ்சிருச்சு, இது இல்லை என்பதல்ல. காலம் முழுக்க அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து துஆவை கேட்கணும். கொடுக்கும் உள்ளம் கொடு, கொடுக்கும் உள்ளம், இது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. அதனால உள்ள நோய்களுக்கான நிவாரணிகளை இந்த தர்மத்துக்கு அல்லாஹ் ஒரு சுவை வைத்திருக்கிறார். இமாம் கசாலி சொல்வாரு, தர்மம் கொடுக்கும் போது ஒரு ஏழையின் கையில கொடுக்கும் போது ஒரு சுகம் வருமா, அந்த சுகம் மனைவியிடத்தில் கிடைக்காத சுகம் என்று சொல்வார். அப்படி ஒரு சுகத்தை அல்லாஹ் தர்மத்திற்குள் ஒளித்து வைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். எத்தனை வரலாறுகளை சான்றுக்கு சொன்னேன். அதுல குறிப்பா எத்தீம்களுக்கு கொடுக்கிற தர்மம், தர்மத்திலேயே சிறந்த தர்மம், தர்மம் சிறந்தது அது எத்தீம். அல்லாஹ் அக்பர். முத்ரீஃப், யார் அந்த முத்ரீஃப்? இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உஸ்தாத் முத்ரீஃப். முப்பது வயசுல வஃபாத்தாயிட்டார் முத்ரீஃப். முப்பது வயசுல வஃபாத்தாங்க. குழந்தைங்க எப்படி இருக்கும்? சின்ன சின்ன பிள்ளைங்க, ரெண்டு மூணு பிள்ளைங்க. அந்த அம்மா அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு, முத்ரீஃபினுடைய மனைவி பிள்ளைகளை கூட்டிட்டு ஒரு மஹல்லாவுக்கு போய் அவரை பார்த்தாயிட்டாரு. எத்தீமான பிள்ளைகள் இருக்கிறது, இரவு நேரம் ஆகிவிட்டது, எங்களுக்கு தங்க ஒதுங்க இடம் கொடுங்கள், ஏதாவது வேலை கொடுங்கள். நம்ம இஸ்லாமிய தெருவில் இருக்கிற பெரிய மனிதர் மறுத்து விட்டார்.
அந்த அம்மா கண்கள் கண்ணி. மஜூசி நெருப்பு வணங்கியின் தெருவுக்குள்ளே நுழைகிறது. அங்கிருந்து ஒரு பெரியவரை பார்த்து, நிறைய இடத்துல எத்திமான பிள்ளைகள் இருக்கிறாங்க, அதனால அவங்க ஒதுக்கிறதுக்கு இரவு நேரத்துல தங்க வேண்டிய ஏதாவது வேலை கொடுங்க. அந்த நெருப்பு வணங்கியின் இதயத்தில் ஈரம் இருந்தது. அவர் மனைவியை அழைத்து இவர்களை தங்க வையுங்கள், நாங்கள் காலை பார்க்கலாம், வேலை கொடுக்கலாம், தங்க வையுங்கள். உணவு கொடுத்து தங்க வைக்கப்படுகிறது. அந்த இஸ்லாமிய மஹல்லாவின் பெரியவரின் கனவில் கண்மணி ரசூலுல்லாஹ் காத்திருக்கிறார். நம்ம கனவுல ரசூலுல்லாஹ் வந்தார். வந்து ரசூலுல்லாவே இந்த சொர்க்கத்தை சுட்டி காட்டுகிறார். அந்த சொர்க்கத்தை எல்லாம் பார்த்துட்டவரே, இது யாருக்கு அப்படின்னு கேட்டார். லிமுஃமினின் முவஹித், கலப்பற்ற முஃமினுக்கு, சந்தேகப்படாத முஃமினுக்கு அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை தயார் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அந்த பெரிய மனுஷன் கேட்கிற கனவுல, நானும் கலப்பற்ற முஃமின் தானே, சந்தேகம் இல்லாத, அப்படியானால் அந்த ஏழை எத்தீமை ஆதரித்திருக்க வேண்டுமே, ஏன் விரட்டினாரே, ஏன் விரட்டினார்? பதறி போனார். எழுந்து எங்கே இருக்கிறார் என்று தேடுகிறார், எங்கே இருக்கிறார்கள் என்று தேடுகிறார்கள். கடைசியில் மஜூசி வீட்டில் இருக்கிறது தெரியுது. ஒரு ஆயிரம் தீனார் கொண்டு போய் மஜூசி வீட்டில் கொடுத்து, தீனார்ங்கிறது முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும், நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு கிராம் தங்கம் தான் ஒரு தீனார். ஒரு தீனார் ஆறு பவுன். ஆயிரம் தீனார் எனக்கு கொடுக்குங்க, அதை கொண்டு போய் கொட்டி அந்த குடும்பத்தை கொடுத்துருங்க. அந்த மஜூசி தலைவர் அந்த குடும்பத்தை கொடுத்துருங்க, நாங்க பார்க்கிறோம். அந்த தலைவர் சொன்னாரா, ஆயிரம் தீனாருக்காக சொர்க்கத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது, ஆயிரம் தீனாருக்காக சொர்க்கத்தை விட்டு கொடுக்க முடியாது. என் கனவிலும் நபிகள் நாயகம் தோன்றினார்கள், இந்த சொர்க்கம் உங்களுக்கு என்றார்கள். கனவிலேயே கண்மணி எங்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுத்தார்கள். ஈமான் கொண்டு கொடுத்து முடியாது. இப்ப எத்தீம் பார் என்ன என்பதை இந்த உம்மத் உணர வேண்டும் இல்லையா? அனவ காப்பிலும் யத்தீம் காக்கை திருமண ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நானும் யத்தீமை ஆதரிப்பவரும் இப்படி. அல்லாஹ் பார்த்தார், அல்லாஹ்வை ஜோப்ல வச்சுட்டு ஒரு ஆள் சுத்தணும்னு ஆசைப்பட்டா யத்தீம்களை நேசிங்கள், யத்தீம்களுக்கு கொடுப்பதை அவ்வளவு வைத்திருக்கிறார்கள். உள்ள நோய் அத்தனைக்கும் நிவாரணம். அதே மாதிரி இந்த ஆலிமுகளை கல்வியை தேடக்கூடியவர், அது எந்த கல்வியா இருந்தாலும் பரவாயில்ல, கல்விக்காக அளிக்கிற செலவினம் உடனுக்குடன் பகரத்தை கொடுத்து லேட்டான வராது, உடனே அதற்கான பகரம் உடனே கிடைக்கும். நிறைய வரலாறுகள் உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் என்ன, மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுகிற வரலாறுகளில் ஒன்று ஷகீகுல் பல்கி அவர்கள். இந்த ஷகீகுல் பல்கி அவர்கள் எப்பயுமே சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்க மனைவி எல்லாம் ஒதுக்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப ஏற்ப பயங்கரமான உஸ்தாது.
சாப்பிடலான்னு உட்காரும் போது மாணவர் காத்த பிளஸ் உள்ள வந்தார். தம்பி சாப்பிட்டியா? உஸ்தாதுக்கே சாப்பாடு இல்லை, மாணவர் கேட்க இல்ல நான் சாப்பிடல. தன்னுடைய உணவை கொடுத்து விட்டார். உஸ்தாதுடைய உணவை மாணவர் சாப்பிட்டு வந்து இல்லைன்னு போயிட்டாரு. மனைவி கூப்பிட்டாங்க, ஏங்க நாங்கெல்லாம் சாப்பிடாம உங்களுக்கு கொடுத்தா நீங்க எப்படி மாணவர் கொடுத்துருக்கீங்க? அப்ப ஷகீபுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க சொல்லுதா, ஏழை மாணவனுக்கு உணவு கொடுத்தால் தாமிதம் இல்லாமல் பகரம் கிடைக்கும். சொல்லி குடிக்கிற அந்த நான்கு மன்னர் போற கடுமையான தாகம், தண்ணி கிடைக்க மாட்டார். பக்கத்துல ஷகீபுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி வீட்டுல இருந்து தண்ணி வந்துச்சு, தண்ணியை குடிச்சாரு. குவளையை பார்க்கிறார், ஏழ்மையின் அடையாளம் தெரிகிறது. நமக்கு நீர் கொடுத்த வீட்டில் ஏழ்மையா? நல்ல மன்னர் தங்க குடத்தை உள்ள உள்ள கொண்டாரு. மன்னரோடு வந்தவங்க தங்கமும் வெள்ளியுமா போட்டு நிறைய தங்கமும் வெள்ளியும் வீட்டுக்குள்ளே செல்கிறது. ஷகீபுல் பல்கியினுடைய கையில கொடுக்கும் போது மனைவி விட்டார், பார்த்தாயா என் தந்தை, பார்த்தாயா என் தந்தை, ஒரே ஒரு ஏழை மாணவருக்கு உணவு கொடுத்தேன், இனி நான் மௌத்து வரை சாப்பிட்டாலும் இந்த பணம் தீராது. அன்புக்குரியவர்களே, இந்த தர்மம் உள்ள நோய்களை நீக்கும். இந்த நாளை ஏதோ கேட்டோம், அதோட பள்ளியாத்திலிருந்து போகும்போது போனோடு இல்லாம நானே நாலு விஷயங்களை மனதில் ஏற்றி செல்ல வேண்டும். முதல்ல ஐங்கால தொழுகையை கடைபிடிப்பவர்களாய் மாறி போக வேண்டும். இரண்டாவது, தினமும் ஒரு ஜுசுவாவது ஓதுகிற வழக்கம். ஓத தெரியல, குர்ஆன் எடுத்து பாருங்க, பார்க்கிற வழக்கம், ஓதுகிற வழக்கம் வந்துவிட வேண்டும். மூன்றாவது, ரப்புக்கும் நமக்குமான தொடர்பான துவாவிலே அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும். நான்காவதாக, ஏழை பணக்காரங்கிற மாறுபாடுல இல்ல, ஒரு ரூபா இருந்துச்சுன்னா ஒரு இல்லையா, ஒரு பத்து ரூபா இருந்துச்சுன்னா ஒரு ரூபா, நூறு ரூபா இருந்துச்சுன்னா ஒரு ரூபா, நம் மனதிற்கு ஏற்றவாறு வருமானத்திற்கு ஏற்றவாறு தர்ம சிந்தனை வந்துவிட்டால் உள்ள நோய்களில் இருந்து இந்த சமூகம் பாதுகாக்கப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பான சமூகமாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உள்ள நோய்களிலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் அல்லாஹ் ஆரோக்கியத்தை நசீபாக்குவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.